கட்சிக்கு வந்து ஒரு ஐந்தாண்டு நிரம்பல, அதுக்குள்ள அதிமுகவை அழித்து விடுவேன் என்று சொல்லுகிறார். நீட் தேர்வு எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகுதான் வந்ததா என்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரசும் திமுக. பச்சை பொய் ஸ்டாலின் பேசுகிறார். தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் இல்ல, நாலு முதலமைச்சர் இருக்கிறாங்க. நாலு பேர் இந்த தமிழகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி யார் பேசினாலும் அவர்கள் இருக்க இடமும் தெரியாமல் போய்விடுவார்கள். இது கடந்த கால வரலாறு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைக்க நினைத்தவர்கள், முடக்க நினைத்தவர்கள் இன்றைக்கு எந்த நிலையில இருக்கின்றார் என்பதை அவர் உணர வேண்டும். சில பேர் பேசுகிறார், கட்சிக்கு வந்து ஒரு ஐந்தாண்டு நிரம்பல, அதுக்குள்ள அதிமுகவை அழித்து விடுவேன் என்று சொல்லுகிறார். உன்னை போல எத்தனையோ பேர் பார்த்த கட்சி அதிமுக கட்சி. ஆக அதிமுகவை அழிக்க இந்த பூமியில் எவனும் பிறந்ததில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். யார் அழிக்கின்றோம் என்று எண்ணுகின்றார்களோ அவர்கள் அழிந்து போவார்கள். இதுதான் சரித்திரம். மனிதன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், இறக்கின்றான். ஆனால் இடைப்பட்ட காலத்திலே இந்த மக்களுக்கு என்ன செய்கின்றாரோ அதுதான் மக்கள் நெஞ்சிலே நிலைத்து நிற்கும். அப்படி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலே ஏராளமான திட்டங்களை இந்த மக்களுக்கு வழங்கி இன்றைய தினம் மக்கள் மனதிலே குடியிருக்கின்ற தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள். மக்கள் மனதிலே தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக எங்களை எவராலும் அசைக்க முடியாது. இன்றைய தினம் திமுக சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸ்டெர்லைட் பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த ஸ்டெர்லைட் ஆலை விரிவாக்கம் செய்வதற்கு எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலம் கொடுத்தது நீங்கள் அமைச்சராக இருக்கின்ற பொழுது. விவசாயிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு யூனிட்டுக்கு ஒரு பைசா மின் கட்டணம் குறைக்க வேண்டும் என்று விவசாயிகள் போராட்டம் நடத்தினார்கள். தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினார்கள். அவர்களை குருவி சுடுவதை போல சுட்டு வீழ்த்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம். எங்களுடைய ஆட்சியில பல துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் கூலி உயர்வு கேட்டதற்காக அவர்களை கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அந்த தாக்குதலிருந்து தங்களை காத்துக் கொள்வதற்காக அருகில் இருக்கின்ற தாமிரபரணி ஆற்றிலே அவள் குதித்து பதினேழு பேர் உயிரிழந்த காலம் உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. இன்னொன்றும் சொல்லுகிறார், நீட் தேர்வு எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகுதான் வந்ததா என்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். பச்சை பொய் ஸ்டாலின் பேசுகிறார். இரண்டாயிரத்தி பத்திலே மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த காங்கிரஸ் மத்திய அமைச்சரவையிலே திமுக அங்கம் வகிக்கின்றது. அதிலே நாமக்கல் நாடாளுமன்ற திரு காந்தி செல்வன் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சராக பொறுப்பேற்கின்றார். அந்த காலகட்டத்தில் தான் நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரசும் திமுக ஆதாரம். ஆக மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா இரண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த நீட் தேர்வு வருவதற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆக, உங்களுடைய ஆட்சியில வந்துவிட்டு எங்கள் மீது பழி சுமத்தி தப்பிக்க பாக்குறாங்க. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி உண்மையாக்க பாக்குறாங்க. அப்படி திரு ஸ்டாலின் திரும்ப திரும்ப பொய்ய பேசி உண்மையாக்க பார்க்கிறார். உண்மை அல்ல, கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக. தடுத்து நிறுத்துவதற்கு இன்று வரை போராடி கொண்டிருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. முழுக்க முழுக்க மூன்றாண்டு காலம் குடும்ப ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் இல்ல, நாலு முதலமைச்சர் இருக்கிறாங்க. திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், சபரீஸ்வரன், பிறகு ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின். நாலு பேர் இந்த தமிழகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.